நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் உஷா, கேரளாவின் ஆலப்புழாவில் இருந்து. என் குழந்தைகளுக்கு அவர்கள் விரும்பிய வேலை கிடைக்க வேண்டும் என்பது ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியிடம் எப்போதும் என் பிரார்த்தனையாக இருந்தது. என் இரண்டு குழந்தைகளுக்கும் அவர்கள் விரும்பிய வேலையை என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி அருளியுள்ளார். என் மகன் பாண்டிச்சேரியில் ஒரு புகழ்பெற்ற நிறுவனத்தில் பணிபுரிகிறார். என் மகள் கட்டாரில் வேலைக்காக நீண்ட காலமாக முயற்சி செய்து வந்தார். சகஸ்ரநாம ஹோமத்தில் அவர் விரும்பிய வேலை அவருக்கு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தேன். ஹோமத்திற்கு பின்னர் கட்டாரில் அவருக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக வேலை கிடைத்தது. ஆகஸ்ட் 1, 2023 அன்று பணியில் சேர்ந்தார். அங்கு மிகவும் ஆனந்தமாக உள்ளார். என் குழந்தைகளை ஆசீர்வதித்த அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி கல்கிக்கு கோடான கோடி நன்றிகள்.